Hi everybody, Sivaji படத்தின் தலைவரின் நடிப்பை பார்த்து வியந்த தருணம் சங்கர் அவர்களின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சிவாஜி படம் பார்த்தீங்கன்னா இந்திய சினிமா வரலாற்றிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் தமிழில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலத்தில் மட்டும் இல்லை, ஹிந்திலையும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆமாங்க, இந்த படம் முதல்ல நூற்றி ஐம்பது கோடி மேலே வசூல் பண்ண படம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த சிவாஜி படத்தை ஏவிஎம் ப்ரொடக்ட் பண்ணாங்க. அவங்க எவ்வளோ கடன் இருந்ததோ அதை எல்லாத்தையும் அடைச்சிட்டு அங்கே ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கு எல்லாருக்கும் போனஸும் கொடுத்தாங்க இந்த படத்தில் வந்த லாபத்துலேருந்து. இந்த தகவல் அவங்க ஆல்ரெடி அதிரடியாக தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கான ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம். இந்த படத்துடைய சீனை பார்த்து தலைவரை பார்த்து மிரண்டு இருக்காரு நம்ம சங்கர் அவர்கள். எந்த சீன் அப்படின்னு சொல்லக்குள்ள தலைவர் அந்த முளைக்காலாம் சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள தப்பாயிட்டுக்கிட்டு அந்த ரியாக்ஷன் கொடுப்பார்ல, அவ்வளோ அற்புதமாக இருந்தான் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த காரெல்லாம் கொடுத்துட்டு, அதாவது அந்த அவருக்கு ஃபீஸ் கொடுக்க காசு இல்லை, அதை காரு கீயை கொடுத்துட்டு அவர் நடந்து போகிறார். உடனே அவர் சொல்லுவார், நான் வந்து ஏற்றிட்டு வந்து விட்டுமா அப்படின்னு. நான் என்ன கார்லேயே பிறந்தா பிறக்கக்குள்ள நடந்து போகிற பழகிக்கிறோம் அப்படின்னு தலைவர் போவாங்கல்ல, அந்த ஒரு ரியாக்ஷன் செம மாசா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போலீஸ் ஸ்டேஷனில் அடிப்பாங்க. அப்போ எல்லாரும் போலீஸை அடிக்க சொல்லுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள்லாம் அந்த எஸ்ஐ முதற்கொண்டு என்னால் அடிக்க முடியாது, ஏன்னா அவருடைய காலேஜில் தான் என்னுடைய மகளும் படிக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தலைவருடைய அந்த லுக் அவ்வளோ மரண மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மொட்டை பாசா வருவார் இல்லை, அப்போ தலைவர் எவ்வளோ மாசா நடந்து வந்துட்டார் நீங்கள் உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல தேவையில்ல. அதை சங்கர் சார் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட நான் அதை மூணு மணி நேரம் எடுத்தேன், அதுக்கும் தலைவர் எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க, எப்படி வித்தியாசமா பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன் அப்படின்னு தலைவரும் அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணாரு அப்படின்றதையும் பகிர்ந்திருக்காரு. அவர் பேசிய அந்த வீடியோ நீங்க கேட்கணும்னா இதோ இணைக்கிறேன் பாருங்க.
அந்த மொட்டை பாசா வரும்போது அவர் நடந்து வர அந்த நடைய இருக்க கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எடுத்தோம் அது.
அந்த நடையை பார்த்து நானே மிரண்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தலைவர் ரெண்டு பேனாவை பிடிச்சிட்டாரு, சக் சக்குன்னு கையெழுத்து போடுவார்ல, அந்த சீனை பார்த்துட்டு நான் மிரண்டுட்டேன். அதுவும் இல்லாம அங்க இருக்கிற எல்லாமே அந்த க்ரௌடே கிளாப் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது போல தலைவருடைய அந்த நடிப்பு திறனை பார்த்து வியந்திருக்கேன் அப்படின்னு சிவாஜி படத்தை பத்தி சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய வெற்றி மாபெரும் இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், எப்படியெல்லாம் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்றத நான் சொல்லி தெரிய தேவையில்ல, இந்த உலகத்துக்கே தெரியும். சிவாஜி the pass. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் நாலு தேட்டரில் ஓடி இருக்குங்க. சென்னையில் பாலா அபிராமி, அது நூன் ஷோ, ஒரு ஷோ மட்டும்தான். காஞ்சிபுரத்து பார்த்தீங்கன்னாக்கா பாபு நாலு ஷோ ஓடி இருக்குங்க, நூற்றி எழுபத்தஞ்சு நாளும் கண்டினியூவாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் ராக்கி காம்ப்ளெக்ஸில் நாலு ஷோ கண்டினியூவாக ஓடி இருக்குங்க. பெங்களூரில் பிவிஆர் காம்ப்ளெக்ஸில் ரெண்டு ஷோ கண்டினியூவாக நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குங்க இந்த நாலு தியேட்டரில். அதுக்கப்புறம் ஓவர்சீஸில், அதாவது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் நாள் பதினாறு தேட்டரில் ஓடி இருக்குங்க. மலேசியாவில் ஆறு தேட்டரில். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? இதெல்லாம் கனவாக தான் இருக்கும் மற்ற நடிகர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூரில் ரெண்டு தேட்டரில் ஒரு தேட்டரில் நூற்றி நாற்பத்தி மூணு நாள் ஓடி இருக்குங்க. யூஎஸ்ஏல சீட்டல் சிட்டி அங்கே பார்த்தீங்கன்னா நூறு நாளுக்கு மேலே ஓடி இருக்கு. ஒமானில் மஸ்கட்டில் இதுமாரி எல்லா இடத்துலையும் சும்மா தெறிக்க விட்டுருக்காருங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் ரெண்டு தேட்டர் இல்லைங்க. அப்புறம் கனடாவில் ரெண்டு சிட்டியில், அப்புறம் நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா கொலம்போ அண்டு ஷெஃப்னா இந்த ரெண்டு திரையரங்குகளில்.